ஏன் பயப்படுறீங்க? சரி, இந்த கான்பிடன்ட் இருக்குல்ல, 9ஆம் தேதியே வரட்டும் பராசக்தி, ரெண்டு பேரும் மோதி பாருங்க, யார் வேணான்றா? என்ன தப்பு இருக்கு? நீங்க படம் வந்தாலே, ஒரே நாள் வந்தாலே, நான் திரும்ப சொல்றேன், ஒரு ஷோலயே உங்க லட்சணம் தெரிஞ்சிடும். ஒரு நாள் தள்ளி தான் பராசக்தி வருது. உங்களுக்கு 5 ஷோ இருக்கு. முதல் நாள் ரிலீஸ் பண்ற அன்னைக்கு 5 ஷோ வைப்பாங்க. காலைல 9 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு நள்ளிரவு முடியும் போது 5 ஷோ ஆயிடும். 5 ஷோல முதல் ஷோலயே உங்க லட்சணம் தெரிஞ்சிருமா? மறுநாள் நீங்க எழுதி வச்சீங்க. இப்ப நான் இந்த ஊடகத்தின் வாயிலா சொல்றேன், தியேட்டரோட எண்ணிக்கையும் ஷோஸோட எண்ணிக்கையும் பராசக்தி உயருமா உயராதான் நீங்களே முடிவு பண்ணீங்க. நான் சொல்றேன் உயரும்னு சொல்றேன். ஏன்னா பராசக்தியோட கண்டென்ட் அந்த மாதிரி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
பராசக்தி திட்டமிட்டதை விட முன்னாடியே ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சார். 10ஆம் தேதியே வருதான், ஜனநாயகன் 9ஆம் தேதி வருது. பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, இது பஞ்சாயத்துன்னு நம்ம வந்து ஆக்சுவலாங்க ஒரு விஷயங்க, நீங்க வந்து ஜனநாயகன் பராசக்தி பேசுறத கொஞ்சம் நிறுத்திட்டு முன்னாடி ப்ரீவியஸை யோசித்து பாருங்களேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பொங்கல்னாவே ஒரு 4 நாள் 5 நாள் நமக்கு வந்து ஷெடியூல் வருது இல்ல. இந்த 4-5 நாள் ஷெடியூல்ல பாத்தீங்கன்னா 4 படம் வரும், 4 ஹீரோக்கள் படம் வரும். ரஜினி படம் வரும், கமல் படம் வரும், கார்த்திக் படம் வரும். அந்த அந்த டைம் உள்ள ஹீரோக்களுடைய படங்கள் எல்லாம், விஜயகாந்த் படம் வரும், இப்படிலாம் வரும்ல. அப்ப அந்த 4 படத்தையுமே மக்கள் வந்து நல்லா இருந்தா கொண்டாட தான் செஞ்சாங்க. அப்ப எந்த போட்டி பொறாம ஒரு விஷயங்கள் இப்ப இருக்கிற மாதிரி ஃபயர் விட்டுன்னு தெரியுது, ரசிகர்களுடைய ஃபயர் விடுறதெல்லாம் வந்து சோசியல் மீடியா வந்த பிறகு தான் ஃபயர்லாம். நீ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி WhatsApp இருந்துச்சா, Facebook இருந்துச்சா, இன்ஸ்டா இருந்துச்சா, வேற என்ன இருந்துச்சு? தியேட்டர் இருந்துச்சு, டூரிங் டாக்கீஸ் இருந்துச்சு, மல்டிபிளக்ஸ் கூட கிடையாது. அப்ப அங்க போய் நின்று அவன் கட் அவுட் வச்சுக்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு பட்டாசு வெடிச்சுக்கிட்டு ஹாப்பியா தான் இருந்தாங்க. எதுவுமே ஆரோக்கியமான போட்டியா தான் இருந்துச்சு. பட் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா சோசியல் மீடியாவோட தாக்கத்தினால என்ன வந்தாலும் சண்டை போடுற மனநிலை வந்துட்டாங்க. ஒரு ஆரோக்கியம் இல்லாத விவாதம். அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஃபயர் விடுற ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆபாச கமெண்ட் போடுறானுங்க. இவங்க குடும்பம் இருக்குமா இது இருக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நீ உங்களை பிடிக்கலன்னு வச்சுங்களேன், இப்ப உங்களுக்கு பிடிச்ச தலைவரை அவர் பண்றது தப்புன்னு சுட்டி காட்டுறோம்னு வச்சுங்களேன், இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் சுட்டி காட்டுறோம்னா உடனே கீழே கமெண்ட் போடுறவன் யோசிக்காம ஆபாச அர்ச்சனை பண்றான். அதுக்கு என்ன ரீசன்னா நம்ம கமெண்ட்டை வந்து நம்ம யாருன்னு தெரியாது. ஏன்னா ஃபேக் ஐடியில தான் பாதி பேர் இருக்கான். ஒரிஜினல் முகத்தோட அவனுடைய முகம் போட்டு, இப்ப நான் வந்து சோசியல் மீடியால இருக்கேன், என் பேர் கோடங்கி அப்படின்னு நான் வச்சிருக்கேன்னா நான் யாருன்றதை நான் காமிக்கிறேன். நான் தான்ப்பா, என் மூஞ்சி தான்ப்பா இது, கார்ட்டூன் கிடையாது, நான் தான் இது அப்படின்னு என்னோட முகத்தை வச்சுதான் நான் எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கேன். Facebookல இருக்கேன், எக்ஸ்ல இருக்கேன், இன்ஸ்டால இருக்கேன், எல்லாத்துலயும் என் முகத்தை தான் வச்சிருக்கேன். அப்ப நான் தான் இதுன்னு பாக்குற எல்லாருக்கும் தெரியும். என் போன் நம்பர் அதுக்குள்ள போடுறேன். ஸோ இது எதுக்கு உதாரணமா என்ன நான் சொல்றேன்னா, நீ வரக்கூடியவர்கள் டீசென்டான ஒரு கமெண்டோட ஆரோக்கியமான விவாதம் பண்ணீங்கன்னா உங்களோட விவாதம் பண்ணலாம். பூரா ஒரே தற்கூரி கூட்டம் மங்குனி கூட்டமா உள்ள நுழைஞ்சு வந்துட்டு, அதனாலதான் நீங்க இந்த வார்த்தையை நீங்க கேக்குறீங்க, சார் இது வந்து கிளாஷா எடுத்துக்கலாமா சார்னு. எங்க வருதுன்னா இந்த ஃபயர் விடுறதுனால ஏதாவது பலன் இருக்குமானா ஒரு பலனும் இருக்காது.
இப்ப இந்த படத்துக்கு வந்துருவோம். 2 படம் இருக்கு, ஏன் வரக்கூடாது? ஒன்னா சேர்ந்து வந்தா என்ன தப்பு? இப்போ 9ஆம் தேதி ஜனநாயகன் வருது, ஏற்கனவே பிளான் பண்ணிட்டாங்க அவங்க, நாங்க 9ஆம் தேதி வருவோம்னு. அந்த பிளான் ஏன் வந்துச்சு தெரியுமா? அதுக்கு பின்புலம் இருக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு அது தெரியும்? நீ 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலனா, இப்ப நான் சொன்ன டேட்டை பண்ணலனா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஓடிடியில பண்ணுவேன்னு சொல்லிட்டான். ஓடிடியில வாங்கின அந்த ஓடிடி பட நிறுவனம், அந்த நிறுவனம் இவங்க ஒரு பெரிய தொகை கொடுத்து வித்துட்டாங்க ஜனநாயகனை.
Okay sir.
இவர் இந்த பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக தள்ளி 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 விட்டுனே வராரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம விடுவோம் அப்படின்னு ஒரு சீன் போட்டே வந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல கரூர் இன்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு அப்பாவியா 41 பேர் செத்து போயிட்டாங்க, நெரிசல் மரணம். இதுக்கு அத்தனைக்கும் 100% விஜய் காரணம்னு எல்லாருக்கும் தெரியும். நானும் பல இடங்கள்ல எல்லா இடங்களையும் அதை நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே தான் இருக்கேன். இவங்க வந்து சதி, அது வந்து கான்ஸ்பிரசி தியரி உருவாக்குவாங்க, அது பெரிய விஷயம், அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க சொல்ற எல்லாம் வெளியில தான் பேசுவாங்க. இந்த மாதிரி பொது ஊடகங்கள்ல உட்கார்ந்துக்கிட்டு பேசக்கூடிய விஜயினுடைய ஆதரவாளர்களா இருக்கிற எல்லாருமே இங்க பேசுறத நீங்க சரியான நபர்களா இருந்தா நீதிமன்றத்துல பேசணும், நீதிமன்றத்துல ஆதாரம் கொடுக்கணும். ஆனா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவரு நீதிமன்றத்துல போய் அவர் ஜாமீன் கேட்கும்போது என்ன கேட்டாரு? சார் எங்களுக்கு வந்து இது விபத்து சார், எங்களுக்கு முன்ஜாமீன் கொடுங்க சார்னு புஸ்ஸி ஆனந்த் கேட்கிறாரு. சினிமா பத்தி நீங்க கேட்டீங்க, ஆனா இந்த விளக்கம் ஏன் கொடுக்குறேன்னா இந்த அழுத்தம் காரணமாகத்தான் இவர் வந்து 9ஆம் தேதியை வந்து வர்றதுக்கு அறிவிச்சாரு. அப்ப திட்டமே இல்ல, ஏற்கனவே முன்னாடி வர வேண்டியது தள்ளி போயிருச்சு. இப்ப
இல்லை சார், ஆனாலும் இப்போ அவர் 9ஆம் தேதி சொல்லிட்டாரு. பராசக்தி வந்து ஒரு வாரம் கழிச்சு வர வேண்டிய படம் திடீர்னு இவ்வளவு சீக்கிரம் எடுத்துட்டு வர 5 நாள்னாலும் எதனால வந்து இவ்வளவு இது டைரக்டா மோதி பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி?
ஒரு வாரம் இல்ல, 5 நாள் கேப். நம்மளே தப்பா சொல்லக்கூடாதுல்ல. அப்படி கிடையாதுங்க. படம் நல்ல மோதி பாக்குறதுல என்ன இருக்குங்க? நீங்க 2 படம் வரட்டும். இப்போ நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 தியேட்டர் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 900 சம்திங், 1000 ரிலீஸ் சென்டர்னு வச்சுங்களேன். இப்பெல்லாம் ஷிஃப்டிங் விஷயமே கிடையாது, டைரக்டா ரிலீஸ் சென்டராகவே மாறி போச்சு. 1000 ஸ்கிரீன்ல இவங்க ஜனநாயகன் எதிர்பார்த்தது என்னன்னா, அதுல மொத்தம் நமக்கு வந்து மொத்தமே நம்ம கையில தான் வந்துரும், எல்லா ஸ்கிரீன்லயும் ஜனநாயகன் தான் ஓடும், வேற படமே வராது, நம்ம போட்ட காசை மொத்தமா எடுத்துடலாம், அறுவடை பண்ணிடலாம்னு நினைச்சாங்க. உண்மையிலேயே உங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா 100% உங்க படம் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு கான்பிடன்ஸ், மக்களுக்கு அந்த படம் பிடிச்சிருந்தா ஒரே நாள்ல உங்க படம் இல்ல உங்களோட சேர்ந்து 10 படம் வந்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய தொகை வரதான் செய்யும். இப்ப என்னன்னா நீங்க 5 நாள் எடுக்கிற காசை 10 நாள் கழிச்சு எடுப்பீங்க, அவ்வளவுதான், அவங்க காசு வராம போகாது. இப்ப 14ஆம் தேதி வருவதாக பராசக்தி அறிவிச்சாங்க முதல்ல, கரெக்டுங்களா? 9ஆம் தேதி இவர் வராரு. 9ல இருந்து 14னா 5 நாள் கேப் இருந்துச்சு. இவங்க 5 நாளுக்குள்ள நம்ம வந்து போட்ட காசு முதல்ல எல்லாத்தையும் எடுத்துடலாம், ஒரு 3-4 நாள்ல ஃபுல்லா நம்ம வந்து பேக்கெட் எடுத்துக்கலாம் நாங்க. இப்ப பராசக்தி வந்து ஒரு 4 நாள் முன்னாடியே வந்துருது. 14 வர்றது 10ஆம் தேதி வருது, 4 நாள் முன்னாடியே வந்துருது. இப்ப தியேட்டர் இருக்கிற 1000 தியேட்டர்ல ஷேரிங் வந்து நிச்சயமா பிரிஞ்சிரும். தியேட்டர்ஸ் ரெண்டுமே பெரிய படம். என்னதான் விஜய் வந்து நான் உச்ச நடிகர்னு சொன்னாலும் இது கடைசி படம்னு சொன்னாலும் நான் நம்புறது இல்லை. திருப்பி அவர் நடிக்க தான் போறாரு, திரும்ப கன்ஃபார்மா நடிக்க போறாரு. கதெல்லாம் கேட்டாரு, அந்த இயக்குனர் யாருன்னு எனக்கு தெரியும், யார்கிட்ட கதை கேட்டாருன்னு தெரியும், அது இப்ப நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கள மாதிரியே தகவலாக வச்சுப்போம் நம்ம. ஆனா நடிக்க போறாரு, சரிங்களா? அப்ப அவங்க வந்து 1000 தியேட்டர்ல நமக்கு ஸ்கிரீன் கிடைக்கும்னு நினைச்சவங்களுக்கு இப்ப ஸ்கிரீன் குறையுது.
ஒரு 500 ஸ்கிரீன் தான் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், இல்ல 600 ஸ்கிரீன் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். sivakarthikeyan படம் 400 ஸ்கிரீன் தான் வருது. இல்ல இவங்க பிரஷர்ல இந்த நேரம் அக்ரிமெண்டே போட்டாங்கன்னா கூட, இன்னும் போடல, அதெல்லாம் அது எதுவும் நடக்கல. ஒருவேளை ஜனநாயக நான் தான் பெரிய உச்ச நடிகர், எனக்கு தான் இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டு முதலீடு பண்ணி இவங்க ஒரு 700 ஸ்கிரீன் இவங்க பிடிக்கிறாங்க, 200 ஸ்கிரீன் தான் பராசக்தி கிடைக்குதுன்னா நடக்காது அப்படி சொல்றேன். இருந்தாலும் படம் முதல் நாள் முதல் ஷோலேயே இவங்களுடைய லட்சணம் தெரிஞ்சிடும் யாரா இருந்தாலும். அதுக்கு உதாரணம் நானே சொல்றேன். ஒரு காலகட்டத்துல இதுக்கு முன்னாடி வந்த பீஸ்ட்னு ஒரு படம் வந்துச்சு, கேஜிஎஃப்னு ஒரு படம் வந்துச்சு. கேஜிஎஃப் படம் கன்னட படம், அதுக்கெல்லாம் தியேட்டர் நம்ம தர வேண்டியது இல்லைன்னு பீஸ்ட் வரும்போது பீஸ்டுக்கு தான் 70% தியேட்டர்கள் தமிழ்நாட்டில் ஒதுக்குனாங்க. 30% தியேட்டர் தான் கேஜிஎஃப் வந்துச்சு. அந்த டைம்ல வந்த முதல் ஷோலயே இதோட லட்சணம் தெரிஞ்சிருச்சு. அந்த முதல் ஷோல செகண்ட் ரெண்டாவது ஷோக்கு கேஜிஎஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, பீஸ்ட் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. 2 நாள்ல 70% தியேட்டர்களை ஆக்கிரமிச்சது கேஜிஎஃப். 70% போட்ட பீஸ்ட் 30% குறைஞ்சு போச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல பீஸ்ட தூக்கிட்டாங்க, கேஜிஎஃப் ஓடிட்டே இருந்துச்சு. இதான் கலை யதார்த்தம். நீங்க ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி படம் பண்ணீங்கன்னா யார் எப்பேற்பட்ட உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் உங்க படம் ஓடுறதை நிறுத்தவே முடியாது. கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு அப்புறம் ரீ ரிலீஸ்னு ஒரு படம் வருது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம். 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா வயிற்றுக்குள்ள நான் இருந்தேன், அப்ப எங்க அம்மா போய் படம் பார்த்தாங்கன்னு ஒரு தம்பி வந்து பேசுறான். அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு வந்தான். அன்னைக்கு எங்க அம்மா நான் வயிற்றுக்குள்ள இருந்தேன் படம் பார்க்க வந்தாங்க. அந்த வைப்ல இப்ப நான் எங்க அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்கேன் அந்த படத்துக்கு. இன்னைக்கு நான் வந்து எங்க அம்மாவோட வந்து நான் படம் பார்க்கிறேன். 6லிருந்து 60 வரை அப்படின்ற மாதிரி எல்லா ஆல் கிளாஸ் ஆடியன்ஸும் இன்னைக்கு பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. என்னத்துக்காக இந்த விஷயத்தை நான் சொல்றேன்னா, நீங்க ஆடியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி படம் கொடுத்தீங்கன்னா எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் அந்த படத்தை கொண்டாடுவாங்க. இப்ப உங்க படம் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா யார் வேணா வரட்டுமே.
இல்லை, இன்னொன்னு சொல்றாங்க சார், விஜய் படம்ன்றது ஒரு சுனாமி மாதிரி, அது அந்த படத்துக்கு முன்னாடி எந்த படம் வந்தாலும் நிக்காது.
இதை நம்புறீங்கல்ல? நம்புறீங்களா? எனக்கு சுனாமினாவே எனக்கு வந்து பதட்டமும் பயமும், சுனாமி மேல அவ்வளவு கோபமும் வரும். இயற்கை மீது எனக்கு கோவப்படுற ஒரு விஷயத்துல சுனாமியை நான் வைப்பேன். ஏன்னா அது வந்து வாழ்வாதாரத்தை கொடுக்கல, அழிச்சிட்டு போயிடுச்சு. நீங்க அழிவு சக்தின்றதை ஏற்கனவே கரூர்ல காமிச்சிட்டீங்க. 41 பேரை கூட்டின்னு வந்து உங்களை வேடிக்கை பார்க்க வந்தோம், அப்பாவே செத்துட்டான், ஒரு கட்சிக்காரன் கூட சாவல. சாகணும்னு நான் சொல்லலைங்க, வேடிக்கை பார்க்க வந்த கும்பல், அப்பாவி குழந்தைங்க நசுங்கி செத்தாங்க. ஒரு ஆறுதல் மனசாட்சியே இல்லாத மனிதரா தான் காமிச்சீங்க நீங்க. அப்ப நீ சுனாமி தான், ஆளை கொல்றதுதான் வேலை, அழிவு சக்தியா தான் இருக்கிறீங்க.
இல்லை, அவங்க எப்படி சொல்றாங்கன்னா சார், இப்போ சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் அவருடைய கெரியர் பீக்குன்னு வரும்போது ரஜினி படம் முன்னாடி எந்த படமும் நிக்காதுன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு நிலைமைக்கு விஜய் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா வேற எந்த படம் வந்தாலும் அது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி.
இல்ல அது வந்து அவங்களுடைய மிகைப்படுத்துற விஷயம், தப்பு இல்ல. நீ இந்த கான்பிடன்ட் இருக்குல்ல, ஏன் பயப்படுறீங்க? சரி, இந்த கான்பிடன்ட் இருக்குல்ல, 9ஆம் தேதியே வரட்டும் பராசக்தி, ரெண்டு பேரும் மோதி பாருங்க, யார் வேணான்றா? என்ன தப்பு இருக்கு? நீங்க படம் வந்தாலே, ஒரே நாள் வந்தாலே, நான் திரும்ப சொல்றேன், ஒரு ஷோலயே உங்க லட்சணம் தெரிஞ்சிடும். ஒரு நாள் தள்ளி தான் பராசக்தி வருது. உங்களுக்கு 5 ஷோ இருக்கு.
முதல் நாள் ரிலீஸ் பண்ற அன்னைக்கு 5 ஷோ வைப்பாங்க. காலைல 9 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு நள்ளிரவு முடியும் போது 5 ஷோ ஆயிடும். 5 ஷோல முதல் ஷோல உங்க லட்சணம் தெரிஞ்சிருமா? மறுநாள் நீங்க எழுதி வச்சீங்க. இப்ப நான் இந்த ஊடகத்தின் வாயிலா சொல்றேன், தியேட்டரோட எண்ணிக்கையும் ஷோஸோட எண்ணிக்கையும் பராசக்தி உயருமா உயராதான் நீங்களே முடிவு பண்ணீங்க. நான் சொல்றேன் உயரும்னு சொல்றேன். ஏன்னா பராசக்தியோட கண்டென்ட் அந்த மாதிரி. பராசக்தியில நான் சிவகார்த்திகேயனுக்காகவோ சுதா கொங்கராக்காகவோ அல்லது அது நடிச்சிருக்கிற ரவி மோகனுக்காகவோ அதர்வாக்காகவோ பேசல, அந்த கண்டென்ட்டுக்காக பேசுறேன், அது சொல்ற அரசியலுக்காக பேசுறேன். அது இன்னைக்கு தேவைப்படுது தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு அரசியல் களம் இன்னைக்கு பரபரப்பாக சூடா போயிட்டு இருக்கு. இப்ப பராசக்தி வரணும். நீங்க முந்தைய பராசக்தி, சிவாஜி கணேசனோட பராசக்தி பேசின அரசியல் இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு. கோயில்கள் கொள்ளையர் கூடாரமா மாறிடக்கூடாதுன்னு சொன்னது, ஆசாமிய சாமியா பார்க்காதன்னு சொன்னுச்சு, இன்னும் பல விஷயங்களை பேசிச்சு. காலங்கள் கடந்து ஆண்டுகள் கடந்தாலும் இன்னைக்கு அந்த வசனம் நிக்குதா நிக்கலையா? சோ அதுதான் சார் பாயிண்ட் உங்களுக்கு. நீங்க அதை பேஸ் பண்ணி தான் அன்றைய பராசக்தி ஏற்படுத்தின தாக்கத்தை விட இந்த பராசக்தி பெரும் தாக்கத்தை சினிமாவில் மட்டுமல்ல மக்கள் மன்றத்திலும் ஏற்படுத்தும். அதை தாண்டி இவங்க சொல்ற சுனாமியா இருக்கட்டும், யார் சார் ஜனநாயகன் ஓடக்கூடாதுன்னு நான் சொல்லல சார். இது ஆரோக்கியமான விஷயம். ஒரு நாளில் 2 படம் 4 படம் வந்தாலும் இந்த மக்கள் நல்லா இருந்தா கொண்டாடுவாங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லும் போது நீங்க புரிஞ்சுக்கிற தன்மை இல்லைன்னா எங்க அண்ணன் அழிக்க வந்துட்டாங்க, அவரை பிதுக்க வந்துட்டாங்க, நசுக்க வந்துட்டாங்க, ஒடுக்க வந்துட்டாங்கன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, துப்பாக்கியே கொடுத்தாரு விஜய், துப்பாக்கியை கொடுத்த விஜய்க்கு sivakarthikeyan காட்டுற நன்றி விசுவாசமா இது அப்படின்னு கேக்குறாங்க.
அறிவு இருக்கிறவன். அதனாலதான் இந்த கும்பலை மங்குனி கும்பல்னு நான் சொல்றேன். நான் தற்குறின்னு சொல்றது இல்லை சார் அந்த வார்த்தையை. நான் வந்து இப்ப வேற மாத்திட்டேன், இது மங்குனி கும்பல்னு சொல்றேன். சிவகார்த்திகேயனுக்கும் 9ஆம் தேதி அதாவது 10ஆம் தேதி வருகிற பட வெளியீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அதுல அவர் நடிச்சிருக்காரு, அவர் தயாரிப்பாளரா? டிசைடிங் ஃபேக்டர் அவரா வச்சிருக்காரு? என்னைக்கு வரணும்னு அவரா முடிவு பண்றாரு? ஆகாஷ் பாஸ்கரன் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் வெளியீட்டாளர்களும் விரும்புற விஷயம் அவங்க முடிவு பண்றாங்க. சார் நீங்க வந்து ஏன் சார் 5 நாள் தள்ளி வரீங்க, முன்னாடியே வாங்க சார், வந்தா எங்களுக்கு கொண்டாட்டமா இருக்கும், தியேட்டருக்காரங்களுக்கு ஹாப்பியா இருக்கும் சார். நீங்க ஒரே நாள்ல அடுத்தடுத்து படம் வரும்போது கலெக்ஷன் வந்து இப்ப நீங்க ஜனநாயகனை போடுறீங்க சார், டிக்கெட் கிடைக்கல சார் அவனுக்கு, அவன் வெயிட் பண்ணி தானே பார்ப்பான், மறுநாள் கேட்பான், மறுநாள் இல்லைன்னுவீங்க, 3 நாள் நீங்க ஃபுல்லா போட்டுருவீங்க, டிக்கெட்டே கிடைக்காது. அப்ப 2 படம் வரும்போது இந்த படத்துக்கு கிடைக்கலன்னா அந்த படத்துக்கு போறான், அந்த படத்துக்கு கிடைக்கலன்னா இந்த படத்துக்கு வர போறான். முதல் நாள் முதல் காட்சி பாக்குறவனுக்கு தெரிஞ்சிடும் இந்த படம் நிக்குமா நிக்காதான்னு. அன்னைக்கு முடிவாயிருதா? மறுநாள் நிச்சயமா நீங்க வெளியாகிற நாள்ல இருந்து ஒரு 3 நாள், 1 2 3 நாள், இப்ப வியாழக்கிழமை வருதுன்னா வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு வரைக்கும் ஆடியன்ஸ் யாரா இருப்பாங்க தெரியுமா? அவங்க ஃபேன்ஸ் தான் இருப்பாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் வராது.
ஆனா பராசக்தி படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல வந்து நீங்க வந்து சொல்லுகிற கருத்து இன்னைக்கே வெளியில தெரிஞ்சிருச்சு. வள்ளுவர் கோட்டத்துல ஒரு கண்காட்சி வச்சிருக்காங்க. அந்த கண்காட்சியில பராசக்தியினுடைய படத்துல இருந்த இடம்பெற்ற பல்வேறு விஷயம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு.
ஆமா
இதெல்லாம் நம் பார்வைக்கு நம்ம மிஸ் பண்ணிருக்கிற விஷயம். 2K kids, Gen Z கிட்ஸ்ன்னு சொல்றாரு இவரு, யார் விஜய். இந்த ஜென்சி கிட்ஸுக்கு 60 காலகட்டங்கள்ல 67 காலகட்டங்கள்ல இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைக்கு எதிராக நடந்த பிரச்சனை குறித்து எதுவுமே தெரியாது. எதா தெரியுமா சார்? யாருக்கா தெரியுமா? இப்ப நான் எனக்கு 50 வயசை தாண்டிட்டேன் நான், அதனால நான் பேசுறேன். இப்ப என் பையன்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னு வச்சீங்களேன், அவன் வந்து அப்படின்னு யோசிப்பான். 2000க்கு பிறகுன்ற ஒரு கேட்டகரி வரும்போது யோசிப்பாங்க, அவனுக்கு தெரியாது. அதுக்காக அவங்க வந்து அறிவில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அவர்களுக்கு அறிவை புகட்ட வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அதை சொல்றோம், இதெல்லாம் உனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இப்ப நீங்க வந்து அந்த கண்காட்சி போட்டிருக்காங்க, அந்த கண்காட்சிக்கு போய் ஃப்ரீயா எல்லாரும் பாருங்கன்றாங்க. இது எத்தனை பேருக்கு அந்த வாய்க்கும்? சென்னையில இருக்கிறவர்களுக்கு வாய்க்கும். நிச்சயமா இதை நம்ம பார்க்கணும். இப்ப நீங்க மதராசப்பட்டினம் ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் பேசின விஷயம் இருக்குல்ல, அது வந்து அது எப்படி எடுத்தாங்கன்னு ஆச்சரியமா மக்கள் பார்த்திருப்பாங்க.
ஆமா.
அந்த படத்தை இது மாதிரி கண்காட்சி போட்டிருந்தாங்கன்னா அந்த படத்தினுடைய பூஸ்டுக்கு அது பெருசா இருந்திருக்கும். இப்ப நம்ம சினிமாக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம போய் பார்த்தோம் சார், எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல இல்ல. இன்னைக்கு மக்கள் பார்வைக்கு அது வள்ளுவர் கோட்டத்துல ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த கால ட்ரெயின் எப்படி இருந்துச்சு, அப்ப கை ரிக்ஷா எப்படி இருந்துச்சு, அப்ப இருந்த பொருட்கள் என்ன மாதிரி இருந்தது, ரேடியோ எப்படி இருந்துச்சு, அப்ப வந்து உங்களுக்கு வந்து கார் எப்படி இருந்துச்சு, என்னென்ன விஷயங்களை அன்னைக்கு பயன்படுத்தினாங்க, என்ன மாதிரி உடை அணிஞ்சாங்க, எப்படி அவங்க வந்து அதெல்லாம் வந்து பாசிட்டிவா யோசித்தாங்க செஞ்சாங்கன்ற விஷயங்கள்லாம் அது வந்து ஒரு பார்க்க ஒரு சின்ன டூரிங் டாக்கீஸ், அதுல ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க. உள்ள போனீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு ஒரு காட்சி படுத்துறாங்க, மேக்கிங் வந்து அவ எடுத்து காமிக்கிறாங்க, எப்படி இந்த வந்து நம்ம மேக் பண்ணோம் அந்த படத்தை அப்படின்னு. இது எல்லாம் ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் மக்களுக்கு. இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு இதெல்லாம் சொன்னாதான் சார் புரியும். அந்த அடிப்படையில நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த படம் அத்தனாம் தேதி வர்றதுனால எந்த விதமான நஷ்டமும் யாருக்கும் இல்லை. மக்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நீங்க ஜனநாயகனா அரசியல் பேச போறீங்க.
இல்ல, அதையும் வேற ஒரு இதுல சொல்றாங்க சார், விஜய்க்கு இது ஃபேர்வெல் படம், கடைசி படம், அவரை வந்து கொண்டாடி அனுப்பாம இந்த மாதிரி பிரச்சனை பண்றாங்க கடைசி படத்துலயும் வந்துன்னு ஒரு பார்வை.
கடைசி படம் என்பதை நான் ஏற்கவில்லை. திரும்ப அவர் நடிப்பார். இது 69வது படம் சொல்றாங்கல்ல
ஒன் லாஸ்ட் டைம்னு சொல்லி தான் ஆடியோ லான்ச்சுக்கு இந்த ப்ரொமோஷன்லாம் பண்றாங்க.
சார். என்னன்னா பண்ணிட்டு போறோம் சார். ஆடியோ லான்ச் பத்தி பேசணும்னா நிறைய பேசுவோம் சார். அங்க நடக்கிற ஸ்கேம் எல்லாம் தெரியுமா சார் உங்களுக்கு? மலேசியாவில் நடக்கிற ஸ்கேம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமான்னு என்ன கேட்டீங்கன்னா ஆதாரத்தோட நான் சொல்லுவேன். மலேசியாவில் இருக்கிற நண்பர்கள் அவ்வளவு எவிடன்ஸ் அனுப்புறாங்க. அங்க வந்து இந்த விஜய் பெயரை வைத்துக் கொண்டு ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சை வச்சுக்கிட்டு ஜனநாயகன் தளபதி கச்சேரின்னு பண்ணக்கூடிய அங்க கான்செப்டை வச்சுக்கிட்டு எவ்வளவு மிகப்பெரிய கொள்ளையடிக்கிற விஷயத்த எவ்வளவு பெரிய ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டிக்கெட் விற்பனை எவ்வளவு தூரம் மோசமா நடந்துகிட்டு இருக்கு, மலேசிய மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுறாங்க, அவர்கள் மீது திணிக்கப்படுற விஷயம் என்ன, அங்க காவல்துறை என்ன கட்டுப்பாடுகள் போட்டிருக்கு அது தெரியுமா உங்களுக்கு? காவல்துறை அங்க கட்டுப்பாடு போட்டிருக்கு. நம்ம ஊர்ல தான் இவர் லட்சணம் தெரியும், மக்கள் வராங்க, தண்ணி அழிச்சா வராங்க, அப்படி இப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு போட்டா காவல்துறை மீது கடுமை காட்டுவார் யார்? விஜய். இங்க 84 கட்டுப்பாடு போட்டாங்க கரூர்ல, நம்ம ஈரோட்ல. ஆனா நீங்க பாண்டிச்சேரியில வந்து தடியடி பண்ணாங்க. பாண்டிச்சேரி நண்பருடைய மாநிலம், நண்பர் தான் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள். அங்கேயும் கட்டுப்பாடுகள் போட்டாங்க. 5000 பேர் தான் வரணும், QR கோடு இருந்தா தான் உள்ள விடுவேன், மீறி வந்தா தடியடி பண்ணாங்க. மைக்க புடுங்கினாங்க, பொதுச் செயலாளர் கையில இருந்த மைக்க புடுங்கினாங்க. எந்த காவல், தமிழ்நாடு காவல்துறை புடுங்கிருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா? பாத்தீங்களா மக்களே எங்களை எவ்வளவு நொடுக்குறாங்க, ஒடுக்குறாங்க, நடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அங்க அந்த அம்மா ஒரு பெண் IPS Isha Singh, அவர் ஈஷா சிங் கிடையாது, ஈஷா சிங்கம். எவ்வளவு போட்டு வெளுன்னு வெளுத்தாங்களா? வாய் பேச முடியுதா உங்களால? அந்த காவல்துறைக்கு நன்றி சொல்றாரு. எந்த காவல்துறை? உங்க பொதுச்செயலாளர் கையில இருந்த மைக்க புடுங்கின காவல்துறை. உங்களை பேச டைமுக்கு வரணும். சிங்கம் படத்துலங்க ஒரு டயலாக் இருக்கும், நீ வர்ற இடம் வர தடமும் தெரியக்கூடாது, போற இடமும் தெரியக்கூடாதுன்னு ஒரு இடமும் தெரியக்கூடாது தடமும் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி டைமுக்கு வரணும். 11 மணியா 10:50க்கு வந்தாரா? 12 மணிக்கு முடிக்கணுமா? 11:50க்குலாம் முடிச்சாரா? கிளம்பி வந்து வந்த வேகத்துல கிளம்பிட்டாரா பாண்டிச்சேரி விட்டு? அந்த பாண்டிச்சேரி போலீஸ் அவ்வளவு கடுமை காட்டி அந்த போலீஸ்க்கு நன்றி சொன்னார் விஜய். அதை பார்த்து மக்களே தமிழ்நாட்டு போலீஸ் கத்துக்கணும், தமிழ்நாட்டுக்கு காவல்துறை கத்துக்கணும், தமிழ்நாடு அரசாங்கம் கத்துக்கணும்னு சொன்னாரா? இந்த போலீஸும் சாதாரண போலீஸ் இல்ல. விஜய் சொல்லிட்டாரு, அதை ஃபாலோ பண்ணிடுவோம்னு ஈரோடு கூட்டத்துல அதை தான் ஃபாலோ பண்ணாங்க. இவ்வளவு கூட்டம் தான் வரணும், 11 மணிக்கு வரணும், முன்னாடி உள்ள வந்துடணும், லேட்டா வந்து அலோட் பண்ண மாட்டேன். இந்த ரோட் ஷோக்கு பர்மிஷன் கிடையாது. காரை விரட்டிட்டு வந்தாங்கன்னா அடி விழும், பிரிச்சிருவோம். யாரும் வரலையா? வந்தாரா? 11 மணிக்கெல்லாம் 10:50க்குலாம் வந்துட்டாரா? மேடை ஏறினாரு. 1 மணி வரையும் டைம் வாங்கியிருந்தாங்க. 12:30 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. போகும்போதுதான் இந்த கும்பல் மங்குனி கும்பலாச்சா, பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் 20 பேர் முட்டி மோதி விழுந்தானா? ஒரு பொண்ணோட மண்டை உடைஞ்சுதா, முதுகெலும்பு உடைஞ்சுதா, பிரச்சனையாச்சா? அதை கூட நிக்காம இவர் கிளம்பிட்டார். அந்த காவல்துறை, எந்த காவல்துறை கடுமை காட்டியது பாண்டிச்சேரியிலயோ அந்த காவல்துறைக்கு உள்துறை அமைச்சராக நமச்சிவாயம் அந்த ஈஷா சிங்க அலுவலகத்துக்கு கூப்பிட்டு சால்வு அனுப்பிச்சு பாராட்டுறாரு. எதுக்கு தெரியுமா? மைக்க புடுங்கல நீ, அதுக்கு பாராட்டு. அவரை விரட்டி பேசணும்ல நீ, 40 பேரை கொன்ன கதை எங்களுக்கு தெரியும், அதே மாதிரி இங்க நடக்கணும்னு பாத்தீங்களான்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு பாராட்டு. அவர் யாரு? பாஜகவுடைய அமைச்சர், ஒன்றிய அரசுன்னு பேசினவர், அவருடைய பாதுகாவலர், அங்க இருக்கிற வழித்தோன்றல் தான் அவரு. அப்ப உங்களை கடுமை காட்டிய அந்த காவல்துறையை பாராட்டுகிற அதே நேரத்துல எந்தவித அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, நடந்து ஏற்கனவே நடந்து துயரத்துல இருக்கும், துக்கத்துல இருக்கும், உலகமே நம்மளை வந்து பார்த்து அசிங்கப்படுது, நாகரிகத்தை கத்துக் கொடுத்தது தமிழன்னு உலகத்துல நம்ம சொல்றோம். ஆனா இது வந்து கூட்டம் புற்றீசல் மாதிரிங்க. விஜய் நடிகர் தானங்க, அவர் இப்ப எல்லா இடத்துக்கும் வர ஆரம்பிச்சார்ல. இந்த கும்பலுக்கு என்ன சொன்னாலும் அறிவு இல்லாம இருக்காங்களே. ஏறி குதிக்காதானே ஏறி குதிக்கிறான், விரட்டி போகாதானே விரட்டி போறான்.
பேரிகார்டு தாண்டாதனா தாண்டுறான். இவ்வளவு தூரம் கடுமை காட்டின பிறகு ஒருத்தன் மேலே ஏறிக்கிறான். மேலே ஏறி நின்ன பிறகு முத்தம் கேட்கறான் அங்க இருந்து. நீ உண்மையிலேயே கரெக்டான நபராக இருந்தா, சரியான அரசியல் தலைவராக இருந்தா, அந்த ஜென்சி கூட்டத்தை அவன் தப்பா மங்குனியா உட்கார்ந்து இருக்கணும், நீ மடை மாத்தி அவனுக்கு அறிவை புகட்டக்கூடிய தலைவரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்னா, தம்பி நீ கீழே இறங்குனாதான் நான் பேசுவேன், இல்லைன்னா நான் பேச்சை நிறுத்திடுவேன், பேச மாட்டேன்னு சொல்லியிருந்தா நீ தலைவன், நீ இறங்கு, அப்பதான் முத்தம் கொடுப்பேன். கொஞ்சணுமா அவன் எப்படி திருந்துவான்? ஓ, அப்ப மேல ஏறினா நம்மளை கவனிப்பாரு, நாம கேட்கறத கொடுப்பாரு, அப்படி ஒரு மனநிலை வருமா வராதா? அதனாலதான் நீ வராதானே விரட்டிட்டு போறான். சார் இப்படி நம்ம சொன்னோம்னா அந்த ரசிகர்களுக்கு, அந்த ரசிக குஞ்சுமணிகளுக்கு நம்ம மேல பிடிக்கல, நம்மள பிடிக்க மாட்டேங்குது. இவன் எப்ப பார்த்தாலும் விஜய் திட்டுறான்டா. திட்டல, உன்னை வந்து வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்க தலைவன் உன்னை வழி நடத்தணும்னு சொல்றோம்.